Welcome வாங்க, welcome to hall. தூக்கம் வேற வருது. யாராவது லைவ் வருவீங்களா, வர மாட்டீங்களா? ஒரு 20 மினிட்ஸ் லைவ் போட்டு ஆஃப் பண்ணிடுவோம். வாங்க பேசுங்க.
லைக் மட்டும் விழுது, யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. பேசுங்க நண்பர்களே, லைக் போடுங்க, நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க, வீடியோஸ்லாம் போய் பாருங்க. முத்தண்ணே வந்திருப்பாங்க. லைக் மட்டும் ஏறிட்டே போதும், யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. வாங்க தினேஷ் அண்ணா, ஹாய், welcome. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? ஒர்க் பண்ணீங்களா? லீவா? Today Sunday, what special? Chicken Anna, chicken. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? என் ஃபினிஷிங் டின்னர் பரோட்டா சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். கடையில் சாப்பிட்டீங்களா? அண்ட் சிக்கன் குழம்பு, எக் பொரியல், சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கும் பரோட்டா சிக்கன் குழம்பு கிரேவி. தூக்கமாக வருது, யாரும் லைவ்ல வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க. பரோட்டா ஹோட்டல் சிக்கன் குழம்பு வீட்லையா? Okay okay, super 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 super. பரோட்டானா அதிகமாக எடுத்துக்காதீங்க, எப்பயாவது ஆசைக்கு எடுத்துக்கங்க, அவ்வளோதான். லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க.
Today going Sunday, no picnic தங்கை. இல்லைண்ணே, நாங்கள் நாளைக்கு ரீல்ஸ் எடுக்கணும். வெனஸ்டே பார்த்தீங்கன்னா பாப்பாங்கள ஃபஸ்ட் டே ஸ்கூல். வெனஸ்டே தான் பாப்பாவுக்கு ஸ்கூலு. ஃபஸ்ட் டே ஸ்கூலுக்கு கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வருவோம். அதுக்காக போகிறோம். அதனால் எங்கேயும் போகல. பெட்ரோல் வேஸ்ட்டாக எதுக்கு போயிட்டுன்ட்டு. மூவிஸ் மாறன் மூவிங்களா? Okay okay okay. இங்கெல்லாம் நான் மூவிக்கு போக முடியாது. நம்ம தமிழ்நாட்டுக்கு போனால் தான் போக முடியும். இங்கே கர்நாடகாவில் போக முடியாது. கர்நாடகாவில் போக முடியாது. நம்ம தமிழ்நாடு வந்தால் தான் movie. Parotta easy. Okay okay. ரேராக சாப்பிட்றீங்களா? Okay good. Oh okay okay, super super. அதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க. லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நியூவாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுமாரோ பாப்பா ஸ்கூல் ஓப்பன். டுமாரோ இல்லை, நான் வெனஸ்டே. வெனஸ்டே ஒரு பாப்பாவுக்கு 4ஆம் தேதி, ஒரு பாப்பாவுக்கு 6ஆம் தேதி ஓப்பனிங் வந்து வெனஸ்டே. வெனஸ்டே எல்கேஜிக்கு, ப்ரீகேஜிக்கு ஃப்ரைடே. நிறைய பேருக்கு ஆனால் நாளைக்கு தான் ஸ்கூலு, 2ஆம் தேதி. இது coming movie 2 month or TV. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஜீ தமிழ், விஜய் டிவி, இந்த மாதிரி டிவில எல்லாம் புது படம் வந்து சீக்கிரமாகவே போட்டுடுறாங்க. One month movie coming on before same Amazon coming soon தங்கை. ஓ இல்லை இல்லை, இங்கே வரும். நம்ம ஹாட்ஸ்டாரு இந்த மாதிரி நம்ம இதுலேயே வரும். நெட்ஒர்க் கனெக்ட்லேயே வரும். போட்டால் வரும். நம்ம வீட்லேயே பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டுமே டவுன்லோட் பண்ணுவாங்க. புது படம்னா டவுன்லோட் பண்ணுவோம். நாங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம்.
லைவ்ல இருக்கவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. Wednesday and Friday opening. Okay okay. ரெண்டு பேரும் ஒரே டேட்ல இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ அன்னைக்கு வந்து பாப்பா வந்து நானும் ஸ்கூலுக்கு போகிறேன்னு அழுகும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல போங்க. பாய் பாய். ஓகே பாய் தினேஷ் அண்ணா, பாய். போயிட்டு வாங்க. நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு சந்திக்கலாம் போங்க. நாளைக்கு நைட்டு வரேன். Okay, sweet dream, same to good night. நானும் லைவ் கட் பண்ணிக்கிறேன். யாருமே இல்லை. லைவ் யாரோ பார்த்துட்ருக்காங்க, கமெண்ட் பண்ணவே இல்லை. நாலு பேர் இருக்கீங்க லைவ்ல இருக்கவங்க. ஜஸ்ட் ஒரு ஹாய் சொல்லுங்கள். நிவா வரலாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். அதை ஓப்பன் பண்ணிவிடு. சரி ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன்.